இந்த காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அந்த அவருடைய செய்த பல குற்றங்களை பாரதிய ஜனதா மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை IPS அவர்கள் வெளியிட்ட உடனே இந்த இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கின்ற திருச்சி வேலுசாமி என்பவர் திரு கே அண்ணாமலை IPS அவர்களே ரொம்ப தரம் குறைந்து அருவருப்புத்தக்க ஒருமையிலெல்லாம் பேசுறாரே, அவருடைய செயல்பாடு இன்றைய அரசியல் அது ஏற்றுக்குமா? மக்கள் அதை ஏற்றுக்குவாங்களா? இளம் தலைமுறை அவருடைய பேச்சை ரசிப்பாங்களா? என்ன நினைக்கிறீங்க?
யானை குளிச்சுக்கிட்டு நடந்து வந்துட்டு இருந்து,
ம்
பன்றியும் குளிச்சுக்கிட்டு நடந்து வந்துட்டு இருந்து.
ம்
யானை வந்து சுத்த தண்ணியில் குளிக்கும், பன்றி சாக்கடையில் குளிக்கும். அப்போ இந்த பன்றியை பார்த்து யானை ஒதுங்கி போச்சு.
ம் ம் ம்
அப்போ இந்த பன்றி என்ன நினைச்சுன்னா, நம்மளை பார்த்து பயந்து போகுது அது அப்படின்னு நினைச்சது. பன்றி மாதிரியான செயல்பாடு வேலுச்சாமியினுடைய செயல்பாடு.
ஓ ஓ
வேலுச்சாமிய அவங்க கட்சியில என்ன சொல்ல சொன்னாங்கன்னா, காங்கிரஸில் சொல்ல சொல்லியிருக்கலாம், அல்லது இவராக கூட சொல்லியிருக்கலாம்.
ம் இருக்கலாம்.
ஆக அவர் எதை சொல்ல வந்தாருன்னா, 10 வழக்குகள் இருக்கு அவர் செல்வ பெருந்தகை மேல. அந்த 10 வழக்குகளும் கூட கொலை முயற்சி அல்லது கொலை செய்தது, ஆயுதங்களோட போறது, மிரட்டுனது, அந்த மாதிரி கொடிய வழக்குகள், சாதாரண வழக்கு இல்லை, கொடிய 10 வழக்குகள் இருக்கு. குண்டாசு வழக்கு இருக்கு. அந்த வழக்கினுடைய பட்டியல் இதெல்லாம், நம்பர் இதெல்லாம், ஆமா அப்படின்னுட்டு அவர் எழுத்திலேயே கொடுத்துட்டார்.
உண்மையிலே சொன்னாரு. அறிக்கை
பிரிண்டடு அறிக்கை கொடுத்துட்டார். அந்த அறிக்கைக்கு அவர் பதில் சொல்றதுக்கு தான் வேலுச்சாமி போய் உட்கார்ந்தார்.
அது பதில் சொல்லவே இல்லை, வேற மாதிரில பேசுறாரு.
பதிலே சொல்லலை. ஏன்னா அந்த அறிக்கை உண்மை, அதை மறுக்க முடியாது. ரவுடி லிஸ்ட்ல இருந்தவர் தான் அவங்க மாநில தலைவர், அதை வேலுச்சாமியால மறுக்க முடியாது. சரி, வந்து உட்கார்ந்தாச்சு, ஏதோ பேசணும்ல. அவர் அண்ணாமலை சொன்ன அந்த குற்றச்சாட்டை மறுக்க முடியாது. ஆனால் அண்ணாமலையை அவதூறாக ஏதாச்சும் பேசுவோம், அண்ணாமலையை பற்றி, அவருடைய குடும்பத்தை பற்றி கேவலமாக மோசமாக அந்த பன்றி மாதிரி. அப்போ இந்த யானை என்ன பண்ணும்? ஒதுங்கி தானே போவோம், தானே இயல்பு. பன்றிக்கு போய் மல்லு கட்டி நிற்குமா யானை? அதுக்கு உடம்புல எல்லாம் சேறு இருக்குது. அவர் கேவலமான மனுஷன் மாதிரி அவர் பேசினார். அதுக்கெல்லாம் நம்ம விளங்க, அது இல்லை அரசியல். நம்ம என்ன கேட்குறோம், அதெல்லாம் சரி, நீ அந்த அவர் அறிக்கை வெளியிட்டிருக்கார்ல, அந்த 10 அதுக்கு பதில சொல்லு, இனியாவது சொல்லு.
அது பதில் சொல்லு.
நீ அன்னைக்கு பேசுனதுல ஒன்றும் வரல, ஒன்றும் சொல்லல. எந்த விஷயத்துக்கு வந்தியோ அந்த விஷயம்னு சொல்லலை, வேற விஷயம்லாம் பேசினேன்.
படிப்பு, கர்நாடகா, ஃபேமிலி, அவங்க அப்பா அம்மா,
எல்லாம் வேற விஷயம். ஆமாம், வேற, ஆமாம், வேற எல்லா விஷயமும் நீ பேசுன. ஆனால் நீ எதுக்காக பத்திரிகையாளரை சந்திச்ச? உங்கள் செல்வ பெருந்தகையை பற்றி அவர் ரவுடி லிஸ்டில் இருந்தாருன்னுட்டு அண்ணாமலை சொல்லிட்டாருன்னு தானே சந்திச்ச. அதுக்கு தான் அண்ணாமலை 10 வழக்கு லிஸ்ட் கொடுத்துட்டார்ல, அதை பற்றி சொல்லு. அதை பற்றி ஒன்றும் சொல்லையே இது வரைக்கும்.
மறுப்பு எதுவுமே சொல்லவே இல்லை.
அன்னைக்கும் சொல்லலை, அதுக்கு பிறகும் சொல்லலை. அப்படி இந்த மாதிரி பன்றி போன்ற அரசியல்வாதிகள் தமிழகத்தில் இருக்காங்க. திமுகவிலையும் அப்படி தான் இருக்காங்க. RS பாரதியெல்லாம் அப்படி தான் பேசுவார்.
RS Bharathi, AIADMK D Jayakumar, இப்ப RS Bharathi, D Jayakumar, Velusamy எல்லாம் ஒரே கேட்டகரி.
எல்லாரும் அப்படி தான் பேசுவாங்க. எல்லாரும். ஆமாம், ஆமாம், எல்லாரும் அப்படிதான்.
அந்த பன்றிகள் மாதிரி சொல்றீங்களா?
பன்றி மாதிரி எல்லாரும் அப்படி தான் பேசுவோம். இப்போ ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், நீங்கள் கையும் களவுமோட பிடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவன் நீங்கள் பிடிச்சது அவன் தப்பு பண்ணதை பற்றி பேச மாட்டான், வேற எதையாச்சும் உங்கள்கிட்ட பேசுவான். அப்படி யார் உங்கள் அப்பா யார் எனக்கு தெரியாதா?
சம்மந்தமெல்லாம் பேசுவான்.
நான் பார்த்து வளர்ந்த பையன் நீ என்கிட்ட பேச வந்துட்டியா அப்படிம்பா. ஐயோ, வந்த விஷயத்துக்கு பதில் சொல்லியான்னு கேட்டால் அது சொல்ல வேண்டாம், உங்களை பற்றி சொல்லுவான். சம்மந்தம் இல்லை. அதே மாதிரி சம்மந்தம் இல்லாமல் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லா அரசியல்வாதிகளும் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா உண்மையை நிலைநாட்டக்கூடிய ஒரு அக்கினி பிளம்பாக அண்ணாமலை சிவனாக மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் செயல்பட்டு இருக்கார். அதனால எல்லாரும் தன்னிலை மறந்து ஏதோ உளறிக்கிட்டு இருக்காங்க. இவர் கேட்குற கேள்விக்கு பதில சொல்லலை. வேலுசாமி கூட இவர் வெளியிட்ட அந்த பட்டியலுக்கு பதில் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. இது காங்கிரஸ் கட்சியினுடைய படு தோல்வியை வேலுசாமி உணர்த்தி இருக்கிறார்.